வணக்கம். ரீசெண்டாக நிறைய பேர் வந்து மஷ்ரூம் பேலட்டை வச்சு வீடியோ போடுங்க, அதாவது நம்ம வைக்கோல் யூஸ் பண்ணுறதுல வந்து நிறையா ப்ராப்ளம் வருது. ஸோ அதுக்கு போல் மஷ்ரூம் பேலட் வந்து, அதாவது மரத்தூள் வந்து நிறைய கேரளா சைடில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணுறது, அது எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமா என்னன்ற நல்லா பேர் கேட்டிருந்தீங்க. பட் நம்ம இதுவரை எதுவும் ட்ரை பண்ணலை. ஸோ அதனால் பெருசாக நம்ம யாருக்கும் எதுவும் சொல்லலை. பட் நமக்கு தெரியலை அப்படின்ற விஷயத்த சொல்ல வேணான்றக்காண்டி, பட் அதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கறனால நம்ம வந்து இப்போ மஷ்ரூம் பேலட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வச்சு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது பெட்டு அப்படின்ற வீடியோ ப்ளஸ் அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் சொல்லலாம்னு தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக வைக்கோலுக்கு ஆல்டர்னேட்டாக மஷ்ரூம் பேலட் யூஸ் பண்ணலாம். ஸோ அதோட வேலை கம்மி தான், பட் நமக்கு ரிசல்ட் எப்படி இருக்குன்றதான் மெயினு. அது எப்படின்றத பார்த்துடலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஸோ இதுதான் மஷ்ரூம் பேலட். மஷ்ரூம் பேலட் அப்படின்னா மரத்தூள். இந்த பாக்கெட் உடைக்காமல் இருக்குது. ஸோ இது உடைச்சது இதுதான், பார்த்தீங்களா? இது மரத்தூள் என்ன அப்படி இருக்குன்னு கேட்குறீங்களா? ஸோ இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஹை ப்ரெஷரில் வந்து மரத்தூளை வந்து இந்த மாதிரி பெலட்டாக மாற்றுவாங்க. பெலட் அப்படின்னா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வரும். நம்ம ஊரில் புண்ணாக்கு இப்படி தான் இருக்கும், குச்சி புண்ணாக்கு அப்படிம்பாங்க. ஸோ இதுதான் மஷ்ரூம் பெலட்டு, ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம சுடுதண்ணியில் போட்டு விட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். வைக்கோலுக்கு ஆல்டர்னேட்டாக பண்ணலாம். ஸோ எல்லா கிளைமேட்லேயும் கிடைக்கும், ஒரே ரேட்டில் கிடைக்கும். நம்ம வைக்கோல் ஒவ்வொரு கிளைமேட்டில் ஒவ்வொரு ரேட் இருக்குது, கண்டாமினேஷன்ஸ் ஆகுது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைக்கு இது ஒரு சொல்யூஷனாக இருக்கும். பட் இதோட ரிசல்ட் கண்டிப்பாக நமக்கு எப்படின்றது தெரியணும். அதையும் போட்டு எப்படின்றத பார்த்துருவோம். ஸோ பார்த்துட்டு நமக்கு வைக்கோல் அளவுக்கு இந்த ஈல்டு வந்தாலே ஒரு நல்ல ஒரு இதுதான். ஸோ இது ப்ரைஸு, நமக்கு இதில் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் ஆகுது, எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்குது, A to Z எல்லாமே இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்துக்குங்க. ஸோ இதுதான் மஷ்ரூம் பலட். மோஸ்ட்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நிறைய பேருக்கு தெரியாது. வெறும் மரத்தூள், ஹார்டு வுட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது நார்மலான மரத்தூள் இல்லாமல் ரொம்ப அந்த வைரம் பாஞ்ச மரம்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி நல்ல ஸ்ட்ராங்கான மரத்தை அரைச்சி ஸோ அது மூலியமாக தயார் பண்ணக்கூடியது தான். எல்லா மரத்தூள்லையும் காளான் வளராது. ஹார்டு வுட்டு, ரொம்ப கடினமான மரத்தூளில் மட்டும்தான் இந்த மஷ்ரூம் வந்து வளரும், சிப்பி காளான் வளர்க்க முடியும். இல்லைன்னா கண்டாமினேஷன் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி மரத்தூள்லேருந்து செய்யக்கூடியது தான் மஷ்ரூம் பலட்டு. இதில் வந்து காஸ்ட் வைஸு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இதில் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா குச்சி குச்சியாக நீளமாக இருக்கக்கூடிய இது வாங்கினா தான் நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டு.
ஃபஸ்ட்டு இந்த மஷ்ரூம் பெலட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு யூஸ் பண்ணக்கூடிய கவர் நம்ம நார்மலாக வந்து வைக்கோல் யூஸ் பண்ணுறதுக்கு வச்சு பெட்டு போடுறது பார்த்தீங்கன்னா 12க்கு 24 சைஸ் கவர் யூஸ் பண்ணுவோம். பட் அந்த மஷ்ரூம் பெலட்டுக்கு சின்ன சைஸ் போதும். பட் நம்மகிட்ட இப்போதைக்கு அந்த கவர் இல்லாதனால நம்ம 12க்கு 24 சைஸ்லேயே ட்ரையல் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டெர்லைட் எப்படி பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஸ்டெர்லைட் வந்து நம்ம வைக்கோல் வச்சு ஸ்டெர்லைட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மலின் கார்பன் டை வச்சு நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்டீமிங் மெத்தட் யூஸ் பண்ணுவாங்க. ஸ்டீமிங் மெத்தடில் கண்டாமினேஷன் ரேஷியோ அதில் அதிகமாக இருக்குது அப்படின்றனால தான் மேக்ஸிமம் எல்லாரும் ஃபார்மலின் மெத்தட் யூஸ் பண்ணுறது. பட் இந்த மஷ்ரூம் பெலட்டை பொறுத்தவரைய நீங்கள் ஸ்டெர்லைட் பண்ணுறது வந்து ஸ்டீமிங் மெத்தட் தான். ஸோ நம்ம சுடுதண்ணியை வச்சு தான் அவிச்சு தான் பண்ண போகிறோம். ஸோ அப்படி பண்ணாலே இது கரெக்டாக ஸ்டெர்லைட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் வந்து எல்லாரும் பண்ணக்கூடியது வந்து மஷ்ரூம் பெலட்டை வச்சு பண்ணுறது பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி வச்சு தான். ஸோ சுடுதண்ணியை வச்சு நான் 100 டிகிரி செல்சியஸில் அந்த சுடுதண்ணி வந்து கொதிக்கணும். 100 டிகிரி செல்சியஸ் அப்படின்னா ஒரு தண்ணியோட கொதிநிலை வந்து 100 டிகிரி செல்சியஸ் தான். ஸோ அந்த அளவு அந்த இதில் வந்து கரெக்டாக நல்லா தண்ணியை வந்து கொதிக்க விடணும். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வாட்டர் வந்து என்ன வாட்டர் வேணா யூஸ் பண்ணிக்கலாம். ஆரோ வாட்டர் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. ஸோ நீங்கள் என்ன வாட்டர் வேணா யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் தண்ணி நல்லா கொதிக்கணும். ஸோ எந்த அளவுக்கு நல்லா ஹீட்டாக இருக்கும், ஸோ அந்த அளவுக்கு நல்லா ஸ்டெர்லைட் ஆகும். ஸோ அதுதான் நல்லா கொதிக்க விட்டு, ஸோ கொதிக்க விட்ட தண்ணியை நீங்கள் வந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்து ஊற்றிக்குங்க. முன்னாடியே தண்ணியை கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிருந்தீங்கன்னா உங்களுக்கு டைம் அதிகமாகும். ஸோ தண்ணி ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஸோ இந்த பேக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒவ்வொரு பேக்ல வந்து 1 கிலோ மஷ்ரூம் பேலட் வந்து போட்டு வச்சுக்கணும். நீங்கள் டேரெக்டாக மஷ்ரூம் பேலட்டை எடுத்து இப்போ பல்காக வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூடை கணக்கில் ஒரு மூடை வந்து 25 கிலோ வருது. ஸோ அது வந்து ஒரு 850 ரூபா, ஸோ 900 ரூபா, சம்டைம் கம்மியாகவும் இருக்குது. பட் நம்ம இதை வச்சு இன்னும் ஃபுல்லாக டீட்டெயிலாக அதோட ரேட் கன்ஃபார்ம் பண்ணல. ஸோ ஆவரேஜாக ஒரு 25 கேஜிக்கு வந்து 850 ரூபா கிட்ட வருது. ஓகேங்களா? ஸோ இன்னும் நம்ம சர்ச் பண்ணி பார்த்தா கம்மியாக சான்சஸ் இருக்குது. பட் நம்ம பெருசாக வரும்போது பண்ணிக்கலாம். இப்போதைக்கு ஸோ 5 கிலோ வச்சு நம்ம ட்ரையல் பார்க்கலாம் அப்படின்ற பேசிக்கல் தான் பண்ணிக்கிருக்கு. ஸோ மஷ்ரூம் பேலட்டை வந்து ஃபர்ஸ்ட் வந்து கவர், இது ப்ராப்பரான கவர் சைஸ் வேறு. பட் நம்ம 12க்கு 24 இப்போ பண்ணுறோம். ஸோ இதிலே பண்ணலாம், பண்ணுறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ கவர் சைஸ் பெருசாக இருக்கும், அவ்வளோதான். ஸோ ஓப்பனில் விட்டுட்டு ஸோ இந்த பேக்கில் வந்து சில தெரியுதுங்களா? ஸோ ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ நமக்கு இவ்வளோ பெருசு தேவையில்லை. இந்த பேக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 கிலோ அந்த ரேஞ்சு பார்த்துக்குங்க. ஸோ நம்ம கவர் வெயிட்டே 14 கிராம் வந்துடும். ஸோ அதனால் ஸோ 1 கிலோ அந்த ரேஞ்ச் இருந்தால் போதும். 1 100 1 10 இருக்குது. நான் கவர் வெயிட் அது பெரிய கவர் இருந்தாலும் சேர்த்து 1 2 போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஸோ கரெக்டாக 1 கிலோ போட்டால் போதும். ஸோ ஒரு பேக்குக்கு 1 கிலோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒவ்வொரு பேக்கும் ஃபஸ்ட் ரெடி பண்ணிக்கணும், வெறும் பேக் மட்டும். ஸோ மொத்தம் வந்து நம்ம 5 பேக் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஸோ ஒவ்வொரு கிலோ. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி 5 இது ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கு. இதில் வந்து முக்கியமாக ஒரு விஷயம் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இது மஷ்ரூம் பேலட்டை ஒவ்வொரு கேஜியாக வந்து போட்டுக்கங்க. ஒவ்வொரு பேக்குக்கு வந்து ஒவ்வொரு கிலோ கரெக்டாக ஒவ்வொரு கிலோ அளந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணால் சுடுதண்ணி வந்து கொதிக்க வைங்க. முன்னாடியே கொதிக்க வச்சிங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது டைம் அதிகமாகும். ஸோ டைம் அதிகமாகும் போது உங்கள் சுடுதண்ணி வந்து ஆடுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்மகிட்ட வந்து ஆல்ரெடி ஃபார்மலின் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கான மெஷர்மெண்ட் ஜக் இருக்குது. ஸோ கரெக்டாக ஒரு இதுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 லிட்டர் தான் ஊற்றணும். ஸோ அதிகமாக இது ஊற்றக்கூடாது. ஸோ ஒரு பேக்குக்கு பார்த்தீங்கன்னா ஸோ 1.5 லிட்டர் வாட்டர் தான் ஊற்றணும். அதிகமாக ஊற்றுனீங்க அப்படின்னா க்ரீன் மோல்ட் அடிக்க சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கரெக்டாக ஊற்றுங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கவரில் எதுக்கும் அடியில் ஒரு சீல் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது டேமேஜ் ஆயிருந்துச்சு அப்படின்னா வாட்டர் ஃபுல்லாக லீக் ஆகி வெளியே போக சான்சஸ் இருக்கு. அதனால ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அடியில் எப்பயுமே சீல் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா எக்ஸ்ட்ரா தேவைன்னா ஒரு சீல் போட்டுக்குங்க. போட்டுட்டு ஸோ மெஷர்மெண்ட் பண்ணி இந்த ஹீட் வாட்டர் ஊற்றுறதுனால உங்களுக்கு பேக் எதுவும் இலகிறாதா அப்படின்னு டவுட் வேணாம். ஸோ இலகாது. ஸோ ஏன்னா மஷ்ரூம் பேலட் போட்டிருக்கனால ஸோ அது வந்து இந்த ஹீட் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஆல்ரெடி ஒரு ஹாஃப் லிட்டர் வச்சு நான் மெஷர்மெண்ட் கோடும் போட்டு வச்சிருக்கேன் இதில். ஸோ அதனால கரெக்டாக வந்து அந்த ஹாஃப் லிட்டர் பார்த்து ஸோ 1.5 லிட்டரு ஒரு பேக்கு ஊற்றினா சரியாக இருக்கும். ஸோ ஊற்றிட்டு ஜஸ்ட்டு ஸோ லீக்கேஜ் கண்டிப்பாக இருக்கக்கூடாது, முக்கியமான விஷயம் அதுதான். லீக்கேஜ் இல்லாமல் பார்த்துக்குங்க. ஸோ 1 கிலோ மஷ்ரூம் பெலட்டு 1.5 லிட்டர் தண்ணி, சுடு தண்ணி ஸோ ஊற்றி ஸோ இந்த மாதிரி சும்மா ரோல் பண்ணி வச்சுருங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து மஷ்ரூம் பெலட்டை வச்சு பெட்டு ஸ்டீம் பண்ணிட்டோம். செம்ம ஹீட்டாக இருக்குது. ஸோ ஸ்டீம் பண்ணியிருக்கோம். அதாவது நம்ம ஸ்டெர்லைட் பண்ணுறதுன்றது இதுதான். ஸோ வைக்கோலுக்கு நம்ம எப்படி ஃபார்மலின்லாம் யூஸ் பண்ணி பண்ணுறோமோ ஸோ அது மாதிரி வந்து மஷ்ரூம் பெலட்டை வந்து இந்த மாதிரி சுடுதண்ணி தான், நல்லா ஹெவியான சுடுதண்ணி ஊற்றி 1 லிட்டர் மஷ்ரூம் பெலட்டுக்கு 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றி வச்சிடணும். கவர் வந்து கண்டிப்பாக கீழே டபுள் சீலிங் பண்ணிக்கிங்க இன்னொருத்தர் மேனுவலாக, லீக்கேஜ் வேஸ்ட் ஆயிரும். ஸோ இது மட்டும் கரெக்டாக பண்ணுங்க. ஸோ இப்போ இதோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 1 லிட்டர் மஷ்ரூம் பெல்லட் போட்டோம், 1.5 லிட்டர் வாட்டர் ஊற்றிருக்கோம், கிட்டத்தட்ட 2,300 இருக்குது. ஸோ பெட்டோட வெயிட்டு. ஓகேங்களா? ஸோ இது வந்து இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் இதை வந்து அப்படியே வச்சிடணும். இந்த மாதிரி சும்மா க்ளோஸ் பண்ணி ஒரு 8 மணி நேரம் வச்சிருங்க. இந்த அதோட ஹீட்டில் வந்து ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக ஸ்டெர்லைட் ஆகும். ஸ்டெர்லைட் ஆகிற டைமு ப்ளஸ் அந்த ஹீட்டு ரெடியூஸ் ஆனால் தான் நம்ம ஸ்பான் போட முடியும். ஸோ 8 மணி நேரம் இந்த மாதிரி வச்சுக்கோங்க மேக்ஸிமம். இது காலையில் வெள்ளனா வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் நைட்டுக்குள்ளே வந்து ஒரு 8 ஹவர்ஸ் கனெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்பான் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதை அப்படியே வச்சுட்டு மறுபடியும் ஒரு 8 ஹவர்ஸ்க்கு அப்புறம் எப்படி ஸ்பான் போடுறதுன்னு சொல்லி தரேன். ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் இதோட காஸ்ட்டு எல்லா டீட்டெயில்ஸும் ஸோ வீடியோ கடைசியில் நான் வந்து கரெக்டாக ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அப்படியே கண்டினியூ பண்ணிக்கங்க. இப்போ மார்னிங்கில் வந்து நம்ம வந்து மஷ்ரூம் பேலட்டில் வந்து வாட்டர் ஊற்றி வச்சிருந்தோம். 8 ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்து இதை எடுத்து ஸ்பான் போடணும். ஸோ மஷ்ரூம் பேலட் வந்து நல்லா வந்து ஒரு மாவு மாதிரி ஆயிடுச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நம்ம பெல்லட்டாக போட்டோம், இப்போ ஃபுல்லாமே அந்த இதாயிடுச்சு, மரத்தூள் வந்து ஆயிடுச்சு, கரெக்டான ஒரு ஈரப்பதத்தில் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் வச்சு இருக்கும்போது இந்த மாதிரி ட்ராப் ட்ராப் வாட்டர் இருக்க தான் செய்யும். ஸோ இது நார்மலாக இருக்கிறது தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து உடச்சி விட்ட வேண்டியதான். இந்த மாதிரி ஃபுல்லாக உடச்சி விட்ருவோம்.
இந்த மாதிரி ஃபுல்லாமே லூஸாக உடச்சி விட்ருங்க. ஸோ இது நம்ம கவர் பெரிய சைஸ் தான் போட்டிருக்கோம். ஸோ இதுதான் பரவாயில்ல, இதில் யூஸ் பண்ணலாம். இதில் எப்படி ஸ்பான் போடுறதுன்னு பார்ப்போம். ஸோ ஒரு பெட்டுக்கு வந்து ஒரு 160, 150 இல்லைன்னா 200 கிராம் மேக்ஸிமம் வந்து போடுங்க. ஸோ அதுக்கு மேலே போட வேண்டாம். 150 to 200 gram spawn ஒரு இதுக்கு போடுங்க. ஸோ நான் டோட்டலாக சேர்த்து ஒரு 600 கிராம் எடுத்திருக்கேன். 3க்கு போடுறேன். ஸோ அப்படின்னு பார்க்கலாம். ஸோ மூணையும் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறோம். மேக்ஸிமம் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா மார்னிங் டைமில் பண்ணுறதோட நைட் டைமில் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. ஸோ மார்னிங்ல எடுத்து விதை போடுறதுக்கு சரியாக வரும். ஸோ இந்த ஸ்பான் வந்து இந்த மாதிரி போட்டுட்டு அதே மாதிரி மூணுமே போட்டுருங்க. ஸோ மொத்தம் 3 வச்சுருக்கேன். ஸோ மூணுக்குமே இந்த மாதிரி ஸ்பான் போட்டுருவோம். ஃபஸ்ட்டு போடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை பெட்டை வந்து உடச்சி விட்டுக்குவோம். இதை வந்து லூஸ் ஆக்கி விட்டுக்குவோம். இப்படி இந்த மாதிரி நல்லா லூஸ் ஆக்கி விட்டுட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து போடுங்க. போடும்போது இன்னொரு விஷயம் பண்ணுங்க. இந்த இருக்கு இல்லையா, ஸோ இந்த பெட்டில் வந்து ஒரு சைடு அமுக்கி எடுத்தீங்கன்னா ஸோ ஒன் சைடு நல்ல ஒரு லூஸ் கிடைக்கும். ஸோ ஸ்பேஸ் தெரியுது இல்லையா? ஸோ இந்த பக்கம் வந்து நல்ல கேப் இருக்கு, இது போடுங்க. ஸோ அதே மாதிரி இந்த அமுக்கிட்டு ஸோ இந்த பக்கம் ஸ்பேஸ்லையும் கொஞ்சம் மாதிரி போட்டு விட்ருங்க. ஸோ உங்களுக்கு அடியில் நல்லா வந்து ஈஸியாக வந்து போகுது. அந்த பக்கமும் அதே மாதிரி இந்த பக்கம் போட்டு ஸோ ஃபஸ்ட்டாக மேலேயும் கொஞ்சம் ஸ்பான் போட்டுருங்க. நம்ம பெரிய பேக்கப் போகிறதுல இது ஒரு பெனிஃபிட்டு. உங்கள் ஸ்பான் வந்து அடி வரைய போகுது. ஓப்பன் பண்ணிட்டு ஸோ ஓகேங்களா. ஸோ அடியில் இங்கிட்டும் இங்கிட்டும் வந்து ஸ்பான் இருக்கு.
அதே மாதிரி இதில் மேலே நிறையா போட்டிருக்கோம். ஸோ இதை வந்து சப்போஸ் நீங்கள் மேலே இப்படி போட்டிங்கன்னா இதை இப்படி அமைக்கி விட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பான் அடியில் போகும். அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கு இல்லையா, ஸோ இதையும் பார்த்தீங்கன்னா அமைக்கி விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கீழே நல்லா ஸ்பான் போகணும், அதான் மெயின். ஏன்னா கீழே ஸ்ப்ரெட் ஆகணும்ல. நல்லா போட்டுங்க ஸ்பான் மட்டும். ஓகே, ஸ்பான் ஃபுல்லாக போட்டாச்சு. ஸோ இந்த பெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சர்ஜிக்கலில் வந்து இந்த மாதிரி ஒரு டேப் கிடைக்கும். இந்த டேப்புக்கு வந்து ஆக்சுவலாக அந்த பேண்டேஜ் போடுவாங்களா, ஸோ அதில் ஒட்டக்கூடிய டேப் தான் அது. ஸோ இந்த டேப் வந்து நம்ம நார்மல் மெடிக்கலில் கிடைக்கும். ஸோ மெடிக்கலில் போயிட்டு இந்த மாதிரி டேப் கேட்டுவாங்க, பேப்பர் டேப் அப்படின்னு கேட்டாலே தருவாங்க. ஸோ பேப்பர் டேப் கேட்டாலே இந்த டேப் தருவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டேப் பார்த்துக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம கிழிச்சோம்னா கிழிற மாதிரி தான் இருக்கும். இந்த டேப் எடுத்து இந்த இருக்குல்ல, இதோட ஒன் சைடு எண்டில் ஒட்டிக்குங்க. எதுக்காண்டி இதை ஒட்டுறோம் அப்படின்னா காத்தோட்டத்துக்காண்டி. ஸோ நார்மலாக நம்ம வந்து வைக்கோல் வச்சு போடும்போது இது பண்ணுவோம், ஓட்டை போடுவோம் இல்லையா? ஸோ இதில் வந்து டேப் போடணும். ஓட்டை போடுறதுனாலும் போடலாம். ஸோ டேப் போடுறது பெஸ்ட்டு. நம்ம ஓட்டை போட்டும் ட்ரை பண்ணலாம் நெக்ஸ்ட் டைமு. ஸோ இந்த மாதிரி ஒரு சைட் டேப் போட்டு ஸோ அதோட இன்னொரு பக்கம் இருக்கு இல்லையா, இந்த பக்கம், அதில் வந்து அப்படியே ஃப்ளோட் பண்ணி ஒட்டி விட்டுருங்க.
ஸோ அவ்வளோதான். ஓட்டிட்டு பேக் அவ்வளோதான், முடிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. அந்த பேக்கு இதே மாதிரி மற்ற பேக்கையும் நம்ம பண்ணணும். ஸோ இப்போ நம்ம வந்து 3 பெட்டுமே பார்த்தீங்கன்னா மேலே டேப் போட்டாச்சு. டேப் போட்டு லாக் பண்ணியாச்சு. ஸ்பானும் ஃபுல்லாக போட்டாச்சு. ஓகேங்களா? ஸோ பார்ப்போம். இன்னைக்கு தேதி வந்து 17. ஸோ இன்னும் எத்தனை நாளில் இந்த பெட்டு வந்து வளருதுன்னு பார்க்கலாம். மொத்தம் வந்து 3 பெட்டு போட்டிருக்கோம். ஸோ 3 பெட்டுக்கு வந்து ஒரு பெட்டுக்கு வந்து 1 கிலோ மஷ்ரூம் பேலட் யூஸ் பண்ணியிருக்கோம். 1.5 லிட்டர் தண்ணி யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது யூஸ் பண்ணும்போது நீங்கள் எப்பயும் போல் கையை வாஷ் பண்ணிட்டு ப்ராப்பராக பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நைட் டைமிங்கில் நீங்கள் வந்து தண்ணி சுட பண்ணி இதில் ஊற்றிட்டு மார்னிங்கில் விதை போடுற மாதிரி பாருங்கள். ஸோ அது கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது போக இதில் வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் என்ன சொல்லுங்கள். கண்டிப்பாக இதை வந்து நம்ம வேறு மாதிரி ட்ரை பண்ணலாம். இப்போ ஒரு மெத்தட் ட்ரை பண்ணியிருக்கேன். இது இல்லாமல் இன்னும் வேறு மெத்தடில் நம்ம எப்படி ட்ரை பண்ணலாம்னு பார்த்து ஸோ அதுவும் ட்ரை பண்ணி அதுக்கான வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ நார்மலாக வந்து டேப் போட்டிருக்கோம். ஸோ அது இல்லாமல் ஹோல்ஸ் போட்டால் என்ன ஆகும், நம்ம நார்மலாக வைக்கோல் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது ஹோல்ஸ் போட்டால் என்ன ஆகும் அப்படின்றதும் ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அடுத்தடுத்து இதில் வேற ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னா பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது இதில் எக்ஸ்ட்ரா ஏதாவது பண்ணி தெரியணும், இது இதுக்கு செட் ஆகுமான்னு தெரியணும் அப்படின்னா ஸோ அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு மஷ்ரூம் பெலட் ஏதாவது வேணும் அப்படின்னா என்னோட நம்பர் தரேன். ஸோ கால் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மஷ்ரூம் பெலட்டு கண்டிப்பாக வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஸோ அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஸோ இது எப்படி ஃபார்மிங் ஆகுது, எத்தனை நாளில் ஃபார்மிங் ஆகுது, முடிஞ்ச அளவுக்கு அடுத்தடுத்த நான் அப்டேட் ரெகுலராக போடுறேன். நம்ம யூடியூப் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதோட அடுத்தடுத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இதில் முக்கியமாக ஹோல்ஸ் போட தேவையில்ல, மேலே டேப் போட்டிருந்தா. சப்போஸ் டேப் போட்டல அப்படின்னா ஹோல்ஸ் போடணும். ஸோ பார்க்கலாம். ஸோ அடுத்தது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இது எத்தனை நாள் ஃபார்மிங் ஆகுது, இதோட டோட்டல் இது எவ்வளோ, இன்வெஸ்ட்மெண்ட்டு எவ்வளோ, ப்ராஃபிட்டு, A to Z எல்லாமே கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.